சம்ஹாரம் நாட்டிய நாடகமானது கச்சியப்ப தேவரின் கந்தபுராண கதையை அடிப்படையாகவும் ஒரு முருகன் கௌத்துவத்தையும் சில பாடல்களையும் கொண்டு பரத கலா வித்தகர் செல்வி இந்திரா பிரியதர்ஷினி அவர்களால் தொகுக்கப்பட்டு திரு கணேசலிங்கம் சஞ்சுதன் அவர்களால் இசையமைக்கப்பட்டு திரு சோபிசன் செந்தில்நாதன் அவர்களின் உரையாடல்களுடன் ஒரு சிறிய நாட்டிய நாடகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அசுர சபையில் நாட்டியத்துடன் ஆரம்பமாகும் இந்த நாட்டிய நாடகம் முருகப்பெருமானின் சண்முக இணைப்பு அவற்றை தொட்டு தீயவைகளை அழித்து நல்லவைகளை வாழ வைக்கும் தெய்வீக பண்பை அடிநாதமாக கொண்டு சூர சம்ஹாரத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த நாட்டிய நாடகத்தை வடிவமைத்த பொறியியலாளர்களான செல்வி இந்திரா பிரியதர்ஷினி சிவரத்னம், திரு சஞ்சுதன் கணேசலிங்கம், சோபிசன் செந்தில்நாதன் அவர்களுக்கு எம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழகுத் தெய்வமாகிய கந்தன் கர்வம் கொண்ட சூரனின் தீய குணங்களை வதம் செய்த நிகழ்வினையே நாம் சூரசம்ஹாரம் என்கின்றோம். ஆணவமது தலை தூக்க, அகங்காரமது மேலோங்க சூரனின் தலைக்கணம் தேவர்களை துன்புறுத்தியது. சூரனால் துன்பமடைந்த தேவர்கள் சிவபெருமானை சரணடைந்தனர். தேவரீர் துன்பம் தீர்க்க திருவுளங்கொண்ட நீலகண்டன் தன் நெற்றிக் கண் திறக்க தீப்பிழம்புகள் தோன்றி அவை யாவும் அழகிய கந்தனாய் உருமாறின.
ராஜாதிராஜ ராஜமாத்தாண்ட ராஜகம்பீர ராஜகுலதிலக ஸ்ரீ சூரபத்மன் அரச சபைக்கு வருகிறார்.
ஆஹா பிரம்மதேவரே, நீரெனது பாட்டனாய்ப் போய்விட்டீர், பிழைத்துப் போம். பஞ்சாங்கத்தில் நாள் நட்சத்திரம் பார்த்து வீடு வீடாகச் செல்ல வேண்டியது உமது வேலை. சூரியனே, எமது மண்டலத்தில் இனி உனது சுட்டெரிக்கும் வெயில் இருக்கக்கூடாது. சுட்டால் தலையை கிள்ளி விடுவேன், ஓடிப்போ. சந்திரனே, இனி நீ முழு நிலவாய் மட்டுமே எனது மக்களை குளிர்விக்க வேண்டும். அட, பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனோ நீர்? உம் பாட்டனுக்கும் பாட்டன் நான். சரி சரி, பள்ளி கொள்ளுகிற வேலையை விட்டுவிட்டு ஒவ்வொரு வீடு வீடாகச் சென்று அவர்கள் வேண்டும் வரமெல்லாம் கொடும். சிங்கமுகா, தேவமாந்தர்களை வரச் சொல். அவர்கள் எனது சபையிலும் நடனமாறட்டுமே.
நாதிருதிருதீம் தன்னன்னோம் ததரதானி நாதிருதிருத்தோம் நாதிருதிருத்தோம் திருதிருத்தில்லா நாதிருதிருதீம் தன்னன்னோம் ததரதானி நாதிருதிருத்தோம் நாதிருதிருத்தோம் திருத்தில்லா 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 ததரதானி திரனா நிரவுதனதானி திரனா ததரதானி திரனா நிரவுதனதானி திரனா தக்கிட்டஜம் மதனி தக்கிட்டஜம் கபச தக்கிட்டஜம் மதனி தக்கிட்டஜம் கபச தக்கிட்டஜம் மதனி தக்கிட்டஜம் கபச தக்கிட்டஜம்.
பலே பலே. அட, ஆ, பலே. ஆ, ம், ஆ, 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 பலே. பலே பலே பலே.
சனி த ப கரி ச நா துரு துரு தீம் தன்னோ ததர தானி நா துரு துரு தோம் நா துரு துரு தோம் திருத்தில்ல நா நா துரு துரு தீம் தன்னோ ததர தானி நா துரு துரு தோம் நா துரு துரு தோம் திருத்தில்ல நா நா துரு துரு தீம் தன்னோ.
அருமை அருமை. நீதான் யமனோ? எனது ராஜ்ஜியத்தில் உமது காற்று கூடப்படக்கூடாது. நில்லாதே, செல் செல். <laughs> நீர்தான் தேவலோகத்தரசனோ? எமது ஜனங்கள் மீனின்றி அவஸ்தைப்படுகிறார்கள். போம் போம், மீன் பிடித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று கொடுத்து விட்டு வா.
மலை மன்னவா வேதம் நீ அல்லவா, வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கும் முன்னவா மூண்ட கதை சொல்லவா, முன்னோர்க்கும் முன்னவா மூண்ட கதை சொல்லவா, வெள்ளிமலை மன்னவா. வானுலகம் விழுவதென்ன வானவர் தாம் அழுவதல்ல, வானுலகம் விழுவதென்ன வானவர் தாம் அழுவதல்ல, சேனை அசுரர் குலம் செய்ய கொடிந்தான் கொள்வதென்ன, சேனை அசுரர் குலம் செய்ய கொடிந்தான் கொள்வதென்ன, தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டு, அபயக்கரம் நீட்டு உன் அருள் முகத்தை காட்டு, தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டு, அபயகரம் நீட்டு உன் அருள்முகத்தை காட்டு.
தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. அன்னை ஆவல் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. அன்னை ஆவல் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு.
ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம், ஓம் சக்தி வேல் பராசக்தி வேல், ஓம் சக்தி வேல் பராசக்தி வேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி மலை கௌரி காமாட்சி சைவ சிங்கார யாமளை பவானி கார்த்திகை குற்றி திரியம்பகி அளித்த செல்வச் சிறுவனருமுகன் முருகனிருதழ்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே, செம்பொற்றிருக்கை வேலே, செம்பொற்றிருக்கை வேலே.
ஜன்ன ஜன்ன ஜன்னு தக்க ததிதாம் தனதாம் தக தரிகிடதக கிர்ர கிட்ட கிண்ண தக்க தக தீம் தக தும் தக தரிகிடதக தும் தத்தும் தத்தும் தக்கிட்ட ஜன்னு தாம் திமித்தாம் தக தரிகிடதக ஜம் த ஜம் த ஜம் தக்கிட்ட திமித்தாம் கிட்டத்தாம் தக தரிகிடதக ஜன்ன ஜன்ன கிர்ர கிட்ட ஜம் தரி ஜம் தரி கிட்ட தக ஜன்ன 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 கிர்ர கிட்ட தக்க ஜம் தரி ஜம் தரி கிட்ட தக்க தகத தகதி தகதும் தகனம் ததிகிட்டதும் தகததி கிட்டதும் தகதிகு ததிகிட்டதும் தகத தகதி தகதும் தகனம் ததிகிட்டதும் தகததி கிட்டதும் தகதிகு ததிகிட்டதும் தகத தகதி தகதும் தகனம் ததிகிட்டதும் தகததி கிட்டதும் தகதிகு ததிகிட்டதும் தொற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது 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 நான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது தான்.
சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது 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 தான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண். வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது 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 தான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண்.
தோ கிட்ட தக்க தரி கிட்ட தக்க தக தோ கிட்ட தக்க தரி கிட்ட தக்க தகதி தோ கிட்ட தக்க தரி கிட்ட தக்க ஜன்னு தாம் ஜன்னு தாம் ஜன்னு தாம் தத ஜம் த திங்கிணத்தும் தத ஜும் த திங்கிணத்து தத ஜம் த திங்கிண.
சரவண பவகுகன் அழகன் அழகன் ஹர ஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குரு பரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தி தத்திம்மி த கிட்ட தத்திம்மி த க தத்திம்மி த தத்திம்மி தை தரிகிடதக தம் தத்திம்மி த கிட்ட தத்திம்மி த க தத்திம்மி த தத்திம்மி தை தரிகிடதக தம் தத்திம்மி தத்திம்மி தக்க தத்திம்மி தத்திம்மி தாம் தத்திம்மி தக்க தக்க தத்திம்மி தக்க தாம் திம்மி தக்க தக்க திம்மி தக்க தாம் தத்திம்மி தக்க தத்திம்மி தத்த திம்மி தத்த திம்மி தத்திம்மி தக திம்மி தத்த திம்மி தத்தத்திருக்கிறதும் திங் கிண்ணத்தும் திங் கிண்ணத்தும் தி கிண்ணத்தும் தத்தத்திருக்கிறதும் தக தத்திருக்கிறதும் தக்க தத்திங் கிடத்துக்கு தருகிறதும் தக்க தத்திங் கிடத்துக்கு தருகிறதும் தக்க தத்திங் கிடத்துக்கு தருகிறதும் தத்திருக்கிறதும் தக்க தத்திருக்கிறதும் கிடத்துக்கு தக்கிடத்துக்கும் தக்க திகுதா ததிங் கிடத்துக்கு தருகிறதும் தக்க திகுதா ததிங் கிடத்துக்கு தருகிறதும் தக்க திகுதா ததிங் கிடத்துக்கு தருகிறதும்.
அற்புத நடனமாடும் ஆறு மாமுகனே போற்றி. கற்பக கௌரி தந்த கந்தனே கடம்பா போற்றி. பொற்புடை அடியார் நெஞ்சில் புள்ளி மாமயிலில் மேவும் சிற்பனை பதியமர்ந்த செல்வனே போற்றி போற்றி. சிற்பனை பதியமர்ந்த செல்வனே போற்றி போற்றி. சிற்பனை பதியமர்ந்த செல்வனே போற்றி போற்றி.